This video sponsored by BuyMote Shopping App. BuyMote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote e-shopping. இந்த வெப்சைட் லிங்க் பயோவில் கொடுக்கிறேன். போய் பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாந்து போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லிரேல் விருத்தரும் பாலராவர் மேனியுஞ் சிவத்திடும் அருள் தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. வடிவு கண்டு கொண்ட பெண்ணை மற்றொருவன் நத்தினால் விடுவனோ அவனை முன்னர் வெட்ட வேண்டும் என்பனே. நடுவன் வந்து அழைத்த போது நாறும் இந்த நல்லுடல் சுடலை மட்டும் கொண்டு போய் தோட்டி கை கொடுப்பரே. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ? என்னிலே இருந்து இருந்து யான் உணர்ந்து கொண்டனே. நினைப்பதொன்று கண்டிலே நீயலாது வேறில்லை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாயை மாயையோ, அனைத்துமாய் அகண்டமாய் அனாதி முன் அனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு தெங்கனே. மண்ணும் நீ விண்ணும் நீ மறிக்கடல்கள் ஏழும் நீ, எண்ணும் நீ எழுத்தும் நீ இசைந்த பண் எழுத்தும் நீ, கண்ணும் நீ மணியும் நீ கண்ணுளாடும் பாவை நீ, என்ன நீர்மை நின்ற பாதம் நண்ணுமாறு அருளிடாய். அரியுமல்ல அயனுமல்ல அப்புறத்தில் அப்புறம் கருமை செம்மை வெண்மையை கடந்து நின்ற காரணம் பெரியதல்ல சிறியதல்ல பற்றுமின்கள் பற்றுமின்கள் துரியமும் கடந்து நின்ற தூர தூர தூரமே. அந்தி மாலை உச்சி மூன்றும் ஆடுகின்ற தீர்த்தமும் சந்தி தர்ப்பணங்களும் தபங்களும் செபங்களும் சிந்தை மேவ ஞானமும் தினம் செபிக்கும் மந்திரம் எந்தை ராம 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 என்னும் நாமமே. கதாவு பஞ்ச பாதங்களை துறந்த மந்திரம் இதாம் இதாம் இதல்லவென்று வைத்துழலும் ஏழைகளால் சதாவிதாமல் ஓதுவார் தமக்கு நல்ல மந்திரம் இதாம் இதாம் ராம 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 என்னும் நாமமே. நானதேது நீயதேது நடுவில் நின்றது ஏதடா, கோணதேது குருவதேது கூறிடும் குலாமரே, ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம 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 என்ற நாமமே.
சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாத பட்டரே, வேர்த்து இரைப்பு வந்த போது வேதம் வந்து உதவுமோ? மாத்திரை போதுமுளே மருந்து நோக்க வல்லிரேல், சாத்திரப்பை நோய்களேது சத்தி முத்தி சித்தியே. தூரம் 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 என்று சொல்லுவார்கள் சோம்பர்கள், பாரும் விண்ணும் எங்குமாய் பரந்த இப்பராபரம். ஊரு நாடு காடு தேடி உழன்று தேடும் ஊமைகாள், நேரதாக உம்முள்ளே அறிந்து உணர்ந்து கொள்ளுமே. நாலு வேதம் ஓதுவீர் ஞானபாத அறிகிலீர், பாலும் நெய் கலந்துவாறு பாவிகாள் அறிகிலீர். ஆலமுண்ட கண்டனார் அகத்துளே இருக்கவே, காலன் என்று சொல்லுவீர் கனாவிலும் அதில்லையே.